Praise Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காலை ஒளி என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள்ல கூட ஆண்டவருடைய கிருபை காலைதோறும் என்னுடைய கிருபை புதிதா இருக்குது என்று சொல்லி ஆண்டவருடைய வேதம் சொல்லுது. அப்ப நம்ம இந்த நாள் முழுவதும் நம்முடைய வேலையில நம்முடைய ஒவ்வொரு செயலையும் ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாக அவரோடு நம்ம தொடர்ந்து நடக்கும்படியாக இந்த நேரத்துல கூட ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள ஒரு பாடலுடன் இந்த நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பிக்கலாம்.
நான் சுகமாய் வாழுவேன், நான் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சூனேம் ஊராளாகிய அந்த சகோதரிக்கு பேர் சூனேமியாள். அவள் சொன்னாள், நான் தேசத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன். ஹல்லேலூயா. தீர்க்கதரிசியை பார்த்து சொன்னாள், நான் சுகமாய் குடியிருக்கிறேன். தீர்க்கதரிசி சொல்றாரு, இல்லம்மா உனக்கு ஒரு குறை இருக்குது, உனக்கு ஒரு குறை இருக்கு, நீ சொல்ற வாயில சொல்ற சுகமா குடியிருக்கிறேன்னு ஒரு குறை இருக்குது, நீ இதை ஒன்று மறைக்கிற. அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு. வேலைக்காரன் சொல்றான், இல்லை அவளுக்கு பிள்ளை இல்லை, சுகமாக தான் குடியிருக்கிறா, பாதாம் பால் தான் குடிக்கிறா, ஆனா மனசுல சந்தோஷம் இல்லை. உன் உடைந்த நிலைமை கர்த்தர் பார்க்கிறா, உடைக்கப்பட்ட நிலைமை கர்த்தர் பார்க்கிறார். தேவ சமூகத்துக்கு வரும் வார்த்தைக்காக தான் வந்திருக்கீங்க, அந்த வார்த்தையை கர்த்தர் தருகிறார். எனக்கு அந்த பிரச்சனை தெரியும், நீ அதை யார்கிட்ட சொல்ல முடியாது, நான் அதை மாற்றி போடுவேன், அதை மாற்றி இந்த வாரத்தில் செய்வேன். நான் அதை சொல்கிறேன், இந்த வாரத்தில் செய்வேன், இந்த வாரத்தில் செய்வேன். ஒரு புதிய உதவிக்கரம் எழும்புகிறது, ஒரு புதிய உதவிக்கரம் எழும்புகிறது. நீ எதிர்பாராத இடத்துல ஒரு உதவிகள் வருது, அது இலவசமாய் வருகிறது, வட்டி இல்லாம வருகிறது. கர்த்தர் அதை உனக்காகவே செய்ய போகிறார். அவர் அற்புதமா இதை செய்வார். அவருக்கு அது மகிமை, அவருக்கு அது சாதாரணம், அவருக்கு லேசான காரியம். உதவி செய்வது அப்பாவுக்கு லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவதும் லேசான காரியம். மண்ணான மனிதர்க்கு மன்னாவை தருவதும் லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
லேசான காரியம், எதுவும் லேசான காரியம். பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். கூழாங்கல்லாலே கோலியாத் வீழ்ந்தது லேசான காரியம். கூழாங்கல்லாலே கோலியாத் வீழ்ந்தது லேசான காரியம். கச்சாடி நீரை கனிரசமாக்குதல் லேசான காரியம். கச்சாடி நீரினை கனிரசமாக்குதல் லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம், லேசான காரியம், எதுவும் லேசான காரியம். பலமுள்ளவன் பலனற்றவன், பலமுள்ளவன் பலனில்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம். என் இயேசுவுக்கு லேசான காரியம்.
இன்றைய நாளுக்கான இந்த வேத பகுதியை நம்ம தியானிக்க போறோம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 1வது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்னாடி நடந்து கொண்டு உத்தமனாயிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்ப ஆண்டவர் இந்த நாள்ல கூட நம்மை பார்த்தும் கூட இவ்வாறாக சொல்கிறாங்க, நீ எனக்கு முன்னாடி நடந்து கொண்டு உத்தமனாயிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. இப்ப யாரோட ஆண்டவருடைய பிரசன்னம், தேவன் யார் கூட இருக்கிறாங்களோ அவர்களுக்காக ஆண்டவர் என்ன செய்வாங்களா, அவருடைய வல்லமை வெளிப்படும்படியாய் ஆண்டவர் கிருபை செய்வாங்க. ஒருவேளை நீங்க நிறைய நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிற மனுஷனாய் மனுஷியை நீங்க உங்க வீட்டுக்குள்ள இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்கள் நிமித்தம் ஆண்டவர் என்ன செய்வாங்க, அவருடைய வல்லமையை உங்களுடைய குடும்பத்திற்குள் ஆண்டவர் நிச்சயமாக வெளிப்படுத்தி காட்டுவார். எலிசா மரணம் அடைந்த பொழுது ஒரு இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக சிறிய தண்டுகள் அங்க வந்துச்சு இல்லையா? அவங்கள பார்த்தோன்னே என்ன பயந்து போய் கையில அவங்க கொண்டு வந்த ஒரு சரீரத்தை மரித்து போன அந்த சடலத்தை அவங்க தூக்கி வீசினாங்களாம் பயத்துல. அப்படி வீசி போடும் பொழுது அந்த சரீரம் போய் விழுந்த அந்த சடலம் வந்து விழுந்த இடம் எது அப்படின்னு சொன்னா எலிசாவோட கல்லறையாம். அப்ப அந்த சரீரம் அந்த கல்லறை மேல பட்டப்போ அந்த எலும்புகள் இருந்து அந்த வல்லமை, தேவனுடைய வல்லமை பட்டு மரித்து போன அந்த மனிதன் எழும்புனானா உயிரோட. அதே மாதிரிதான் இன்னைக்கு என்னெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மரித்து போயிடுச்சு, இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களோ, உங்கள் நிமித்தம் தேவன் அவருடைய வல்லமையை விளங்க செய்து சகலத்தையும் உயிரடையக்கூடிய கிருபையை செய்ய அவர் வல்லமையுடையவராய் அவர் இருக்கிறார். அதனால நீங்க தேவனை அனுதினமும் தேடும் பொழுது, கர்த்தருக்கு முன்னாடி நீங்க உங்களை நிலைநிறுத்தி கொள்ளும் பொழுது தேவன் நிச்சயமாக தம்முடைய வல்லமையை அவர் வெளிப்படுத்தக்கூடிய தேவனாய் அவர் இருக்கிறார். சரி, ஆண்டவர் வந்து தன்னுடைய சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய ஒவ்வொரு காரியத்திற்காக அவர் சர்வ வல்லமையுள்ளவராய் அவர் வெளிப்படணும்னு சொல்லித்தான் எல்லாருமே நம்ம ஆசைப்படுவோம். ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில சர்வ வல்லமையுள்ளவராய் வெளிப்பட, எல்சடாயின்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஆண்டவரே உங்களுக்கு ஸ்தோத்திரம் இப்படிலாம் நம்ம சொல்றோம். யாருக்கு ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் அவர் வெளிப்படுவார்? அவருக்கு முன்னாடி ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் சொல்லுவாங்க, நீ எனக்கு முன்னாடி நடந்து கொண்டு உத்தமனாய் இரு அப்படிங்கிறாரு. இப்போ நம்முடைய செயல்கள் அது வெளியரங்கமாய் இருந்தாலும் சரி, அந்தரங்கமாய் இருந்தாலும் சரி, நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றும் மனிதனுக்காக அல்ல, தேவனுக்கு முன்னாடி அது உண்மையாய் இருக்குமானால் அப்படிப்பட்ட மனுஷனுக்கு தான் அவர் எப்படியாக வெளிப்படுவாராம்? சர்வ வல்லமையுள்ள ஒரு தேவனாய் அவர் வெளிப்படுவாரு இல்லையா? அப்ப நம்ம ஆண்டவருக்கு முன்னாடி நம்முடைய செய்கைகள் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நம்ம ஆராய்ந்து நம்ம பார்ப்போம். ஒருவேளை நம்ம மனிதர்களுக்கு முன்னாடி நம்முடைய பாவனைகள், நம்மளுடைய உடைகள் எல்லாவற்றையும் பார்த்து இவங்க கர்த்தருக்குள்ள ஒரு இருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லலாம். ஆனா கர்த்தர் வந்து என்ன செய்யறாரு? மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை அவர் ஆராய்ந்து பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்லுது. அப்ப நம்முடைய இருதயம் தேவனுக்கு முன்னாடி எப்படி இருக்குதோ, நம்முடைய எண்ணங்கள் கர்த்தருக்கு முன்னாடி சீர்படும் பொழுது ஆண்டவருடைய வல்லமை நமக்காக அது வெளிப்படும். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவருக்காக அந்த கானான் தேசத்தை வேவு பார்க்க ஆரம்பிச்சப்போ 10 பேர் வந்து என்ன செஞ்சாங்க? அந்த தேசம் ரொம்ப நல்ல தேசம், எல்லா வசதிகளும் இருக்கு. ஆனா அவர்கள் அந்த இருக்கிற மனிதர்களுடைய பார்வைக்கு நாங்க எப்படி இருந்தோம்? வெட்டு கிளிகளை போல இருந்தோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுடைய மனசை அவங்க என்ன பண்ணாங்க? கரைந்தோடு செய்தார்களாம். இப்போ 2 பேர் மாத்திரம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தா, அப்படி இருக்கட்டும், அவங்களுடைய பார்வைக்கு நம்ம வெட்டுக்கிளியா இருந்தோம், எல்லாமே கரெக்ட் தான். ஆனா ஆண்டவர் நம்மோடு இருக்கும் பொழுது நம்ம நிச்சயமாக அவர்களை நம்ம வெற்றி பெறுவோம்னு சொல்லி அவங்களுடைய இருதயத்தை அவங்க என்ன செஞ்சாங்க, தைரியப்படுத்தினாங்களாம். இப்ப ஆண்டவருடைய பார்வைக்கு அதுதான் உகந்ததா இருந்தது. அந்த உத்தம குணத்திற்காக ஆண்டவர் அவங்க ரெண்டு பேரையும் கானான் தேசத்தை அவர் காணும்படியாய் ஆண்டவர் செய்தாங்க. அப்ப இன்னைக்கு நாம தேவனுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கிறோம், நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, நம்முடைய சிந்தைகள் எப்படி இருக்குது, கர்த்தர் நம்மை நேசித்து நமக்கு உதவி செய்யக்கூடிய அந்த உத்தம இருதயத்தோட நம்ம இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். அந்த உத்தம குணத்திற்கு தான் ஆண்டவர் என்ன செய்வாங்களாம், அவருடைய வல்லமை சர்வ வல்லமையில தேவன் அந்த வல்லமையை நமக்காக அவர் விளங்க செய்வாராம். அதனால ஆண்டவருடைய வேதம் இப்படியாக சொல்லுது, நம்முடைய அதாவது தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவங்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்குதாம். என்னை பத்தி யாரு என்ன நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி உத்தமமான அந்த இருதயத்திற்காக கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுமா. சகோதரனே சகோதரி, இன்னைக்கு தேவனுடைய சமூகத்துல நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு முன்னாடி உத்தமமா இருக்கா? அப்படி உத்தமமா இருக்கும் பொழுது அந்த மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை நிச்சயமாக அவன் பெற்றுக்கொள்வான். ஒருவேளை இன்னைக்கு ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம ஆராய்ந்து பார்ப்போம், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நான் இதுக்கு முன்னாடி உத்தமமா இல்லாம இருந்திருந்தாலும் கூட இனி நான் என்னுடைய ஒவ்வொரு செயல்லையும், ஒருவேளை நம்ம குடும்ப வேலை செய்யறவங்களா இருக்கலாம், இல்ல ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களா இருக்கலாம், நம்முடைய ஆண்டவர் ஒருவேளை நம்ம செய்கிற அந்த வேலைக்கு நன்மையான காரியங்கள் நமக்கு பிரதிபலனா கிடைக்காம இருக்கலாம். நான் எல்லா நன்மையும் செய்யறேன், ஆனா ஒரு தடவை கூட என்னை யாரும் பாராட்டல, என்னை அவங்க வந்து மேன்மையா நினைக்கல அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? மனுஷருடைய மேன்மை, மனுஷருடைய புகழ்ச்சி நமக்கு பெரிதான விஷயம் அல்ல. உங்களையே என்னையும் ராத்திரி பகலாக பார்க்கிற அந்த தேவனுடைய கண்களுக்கு முன்னாடி ஆண்டவருக்கு எது நன்மையோ, ஆண்டவருடைய பார்வைக்கு எது பிரியமா இருக்குதோ அதை நீங்க விடாம நீங்க செய்து கொண்டு இருங்க. அப்ப ஆண்டவர் ஏற்ற வேளையில தம்முடைய வல்லமையை உங்களுக்காக அவர் விளங்க செய்வார். நம்ம ஒரு பாடலை ஒண்ணு இப்ப கேட்போமா?
புது எருசலேமிலே பரமசியோனிலே பரிசுத்தவான்களின் சங்கீதனம். வஜிரம் இந்திரநீலம் சந்திரகாந்தம், வஜிரம் இந்திரநீலம் சந்திரகாந்தம், மரகதம் கோமேதகம் பதுமராகமும் ஸ்வர்ண ரத்தினம் படிக பச்சையும் புஷ்பராகம் வைடூரியம் மின்னுதே. சுநீரம் சுகந்தி பிரகாசிக்குதே. புது எருசலேமிலே பரமசியோனிலே பரிசுத்தவான்களின் சங்கீதனம்.
சரி, ஒரு உண்மையுள்ள மனுஷன்தான் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கலாம். இது இந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அப்ப ஆண்டவருக்கு கேளுங்க, என்ன ஒரு உண்மையுள்ள மனுஷனா மனுஷியா நீங்க வைங்க, உங்க கண்களுக்கு நான் பிரியமானதை நான் செய்யட்டும். என்னுடைய வேலை ஸ்தலத்துல, என்னுடைய குடும்பத்துல, எல்லா பிள்ளைகளா இருந்தீங்கன்னா உங்களுடைய படிப்புல கர்த்தர் உங்க கைக்கு என்ன கொடுத்து வச்சிருக்காங்களோ அந்த வேலையில நீங்க ஜாக்கிரதையா இருக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வாங்க? அவருடைய வல்லமையை நமக்காக அவர் விளங்க செய்யக்கூடியவராய் ஆண்டவர் இருக்கிறாரு. அப்ப நம்ம இந்த நாள்ல இதுக்காக நம்ம ஜெபிப்போம். ஒரு உத்தம இருதயத்தை எங்களுக்கு தாங்குன்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னுடைய வேலை ஸ்தலத்துல, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில நான் உண்மையாய் உங்களுக்காக பிரியமானதை நீங்க செய்ய, எது செஞ்சாலும் அதுல ஒரு உத்தம உள்ளத்தோடு நாங்கள் அதை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிப்போம். மேற்கொண்டு இன்னொரு விஷயம்னா, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க எங்களுக்கு அனுப்பிச்சு வைங்க, நம்ம சேர்ந்து ஜெயிப்போம். ஒருமனப்பட்டு ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கிறாங்களா? 2-3 பேர் எங்க அவர்கள் மத்தியில் ஆண்டவர் இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல. இப்ப நம்ம ஒருமனப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்துல நிற்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய காரியங்களை ஆண்டவர் வைப்பார். சரி, அப்படி ஜெப குறிப்பு நீங்க அனுப்பும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு அதுக்கான ஆசீர்வாதங்களை நன்மைகளை செய்யும் பொழுது அது எங்களுக்கு சாட்சியா சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சியில அந்த சாட்சியை கேட்கும் பொழுது அநேகருடைய உள்ளங்கள் திடப்படும், அவங்களுடைய விசுவாசங்கள் விருத்தியாகும், அது தேவனுக்கு மகிமையாக இருக்கு. சரி, நம்ம ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த காலை வேளையில ஆண்டவர் உமக்கு முன்னாடி நாங்கள் ஒரு உத்தமமாய் இருக்க ஒரு உத்தம இருதயத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டுமா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். உங்களுடைய சர்வ வல்லமையில அந்த கிருபை அந்த ஒவ்வொரு ஜனங்களுக்கும் வெளிப்படும்படியா நீங்க கிருபை செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை உங்களுக்கு ஏறடிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். சரி, இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமையட்டும். மீண்டுமாக ஒரு காலை வேளையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன்.